ஆமா, போன் பண்ண உடனே பாஸ்டர் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடணும். ஆனா நீ சர்ச்சில் எதையுமே செய்ய மாட்ட. ஆசீர்வாதத்துக்கு திறவுகோல் எது தெரியுமா? ஆசீர்வாதத்துக்கு வழி எது தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? நான் செஞ்ச முதல் ஊழியம், நான் செஞ்ச முதல் ஊழியம் டாய்லெட் கழுவுகிற ஊழியம். நான் செஞ்ச முதல் ஊழியம் கிணத்திலிருந்து என் தலைமையில குடங்குடமா தண்ணி கொண்டு ஊத்துற ஊழியம். நான் செய்த முதல் ஊழியம் எனக்கு இருந்த ஊழியக்காருடைய துணியை கிட்டத்தட்ட பல மாசங்கள் துணியை தோச்சி கொடுக்கிற ஊழியம். செய்த முதல் ஊழியம் ட்ரெயின்ல ஊழியக்காரங்க போகும்போது அவங்க கொடுக்கிற பேகுங்களை தூக்கி சுமந்து அவங்களோட போகிற ஊழியம் நான் செய்த முதல் ஊழியம். பல வருஷம் கழிச்சு தான் இங்க வந்து நிக்கிறேன். ஊழியத்துல உன்னை ஈடுபடுத்திக் கொள். சபையில நீ பங்கு கொள். சபையில் நடக்கிற ஜெபத்துல குடும்பமா வா. சபையில வேலை செய். இங்க இருக்கிற தேவ தூதன் அதை பார்க்கட்டும். இங்க இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை பார்க்கட்டும். அப்போ உனக்கு இரக்கம் வரும்.